அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2/8/2024க்கான வெள்ளிக்கிழமை நடைபெறக்கூடிய நிர்மல் ராவுக்கான ஒரு நல்ல பேட்டர்ன் இருக்குது, அதை பார்க்கலாம். இந்த நம்ம வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேட்டர்னாக வீடியோ வந்து வரும். ரெண்டு கணிப்புகளை வந்து நான் தரப்போகிறேன். அதில் உங்களுக்கு எந்த கணிப்பு வந்து கரெக்டாக மேட்ச் ஆகுதோ அந்த கணிப்பை எடுத்து நீங்கள் ப்ளே பண்ணலாம், சரிங்களா? அதனால் ஒரு நல்ல பேட்டர்ன் வந்து நம்ம கொடுக்குறதுல நல்ல விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன். பட் வந்து இந்த 2ஆம் தேதி அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா மேஜராக வந்து ஒரு சில எண்களை வந்து கொண்டு வருவாங்க, ஓகேங்களா? அதனால் அந்த எந்த எண்கள் என்ன மாதிரி பேட்டர்னை கொண்டு வருவாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜூலை மாதம் ஜூன் மாதம் தொடங்கி நேற்று வரை நடைபெற்ற ரிசல்ட் வரைக்குமே இருக்கக்கூடிய இது வந்து மந்த்லி சார்ட் மாதிரி இருக்குது, சரிங்களா? இந்த சார்ட்டை தான் நம்ம பார்க்குறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா போன வாரம் நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம், சரிங்களா? அந்த போன வாரம் என்ன வீடியோ போட்டிருந்தோம் அப்படின்னு சொல்லி பார்க்காதவங்க அந்த தேதியில் பாருங்கள். நம்ம அன்றைக்கி என்ன போட்டிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 272 அப்படிங்கிற நம்பர் வந்து நமக்கு வந்து ரிசல்ட்டாக என்ன கொடுத்துருக்கோம்னா, இந்த இடத்துல 27 அப்படிங்கிற இந்த 27 72ங்கிற நம்பர்லேருந்து ரெண்டு நம்பர் வந்து பாஸ் ஆகிருக்கும் அப்படின்னு கொடுத்துருப்போம். அதுக்கடுத்து இந்த 090 அப்படிங்கிற நம்பர்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அதுக்கு அடுத்த நாள் வந்து 00 அப்படிங்கிற நம்பர் வந்து ஏசியில் பாஸ் ஆகிருக்கும், சரிங்களா? அதுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா 018 அப்படின்னு இந்த ஸ்லாட் வரும்போது நம்ம வந்து வீடியோ போட்டோம், சரிங்களா? இந்த 018 அப்படின்னு வரும்போது வீடியோ போட்டப்போ அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த 018ங்கிற நம்பர் அப்படியே 3 டிஜிட்டில் 801 அப்படின்னு ஒரு ரிசல்ட் வந்துச்சு, சரிங்களா? அதுக்கு அடுத்த நாள் நம்ம போட்ட அன்னைக்கு 776 அப்படிங்கிற நம்பர்லேருந்து இந்த இடத்துல என்ன நம்பர் வரும் அப்படின்னு சொல்லி கணிச்சப்போ தான் நம்ம 776ன்னு கணிப்பு கொடுத்துருந்தப்ப இந்த இடத்துல ஒரு நாள் கேப் விட்டுட்டு அடுத்த நாள் வந்து 76 அப்படிங்கிற நம்பரில் வந்து பாஸ் ஆகிருக்கும், சரிங்களா? அதனால் இந்த டீப்பாக இந்த கணிப்பு வந்து ஒரு நாள் நம்ம வந்து கொடுக்குற அன்னைக்கு வந்து நம்ம வரல, பட் அடுத்த நாள் வந்து அதில் வந்து ரெண்டு நம்பர் ஏசியில் வந்து 76 அப்படின்னு சொல்லி பாஸ் ஆகிருக்கும், சரிங்களா? அதனால் இந்த பேட்டர்ன் வந்து பார்த்ததுக்கப்புறம் இதே மாதிரி பேட்டர்னை க்ளோஸ் பண்ணுறாங்க. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பேட்டர்னில் இருக்கக்கூடிய 6 ஸ்லாட்டை ஒரு 3 3 டிஜிட்டாக வந்து அவங்க பிரித்து 4 ரிசல்ட்டில் வந்து கண்டிப்பாக நம்பருங்களை கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அதே போல் இந்த மாதம் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய இதே பேட்டர்ன் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த 716 அப்படின்னு வந்த ரிசல்ட்டுக்கு அடுத்த நாள் ஒரு நாள் கேப் விட்டுட்டு அதுக்கப்புறம் இருக்கக்கூடியது 721, சரிங்களா? அந்த 721லேருந்து நேற்று வந்து பார்த்திங்கன்னா 21 12 அப்படிங்கிற அந்த 1 2 2 1ங்கிற பேர் வந்து பாஸ் ஆகிருக்கும், சரிங்களா? அதனால் நம்ம என்ன பண்ணோம்னா போன தடவை எடுத்த மாதிரி அதே பேட்டர்னில் தான் இந்த இடத்துல இருக்கக்கூடிய 547 அப்படிங்கிற நம்பரை எடுக்கிறோம். அந்த நம்பர்லேருந்து இன்றைக்கி ஒரு ஏபிபிசி ஏசி ஏதாவது நமக்கு ஒரு ஏசி நம்பராவது செட் ஆகுமா அப்படின்னு பார்க்கும்போது இந்த 547 அப்படிங்கிற நம்பரை ஏபிபிசி ஏசியை நம்ம பிரிச்சோன்னா என்ன மாதிரி நம்பராக வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 54 45 57 75 74 47, சரிங்களா? இந்த நம்பர் வந்து வருது. இந்த 6 நம்பர் வந்து நீங்கள் முடிந்தவர்கள் ஒரு செட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் ஏதாவது ஒரு ஏசி நம்பரோ அல்லது பிசியோ அல்லது ஒரு ஏபி நம்பரோ கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இதை நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 272 அப்படிங்கிற நம்பர்லேருந்து நமக்கு வந்து 72 27 அப்படிங்கிற நம்பருமே பாஸ் ஆகிருக்கும். ஓகேங்களா? அதனால் இந்த இடத்துல அடுத்த நாள் ரிசல்ட் வந்து 090. ஓகேங்களா? இந்த இடத்துல ஏசியில் பாஸ் ஆகிருக்கு. அப்போ ஏசியில் இந்த இடத்துல என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 57 அப்படிங்கிற நம்பர் வருது. அப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்ட்டான எண் வந்து 57 அப்படிங்கிற நம்பர். முடிந்தவங்க இந்த 57 75 அப்படிங்கிறத ஒரு செட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? இந்த ஒரு பேட்டர்ன் வந்து நம்ம இந்த பேட்டர்னை க்ளோஸ் பண்ணி முடிக்கிறோம். அடுத்த இன்னொரு பேட்டர்னோட வீடியோ வரும், அதையுமே தொடர்ந்து பாருங்கள். Thank you friends. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்த்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இப்போ கண்டினியூ வீடியோ தான் இது. இதில் வந்து சின்ன பேட்டர்ன் தான். இந்த பேட்டர்னில் வந்து நல்ல ஒரு க்ளூ கிடச்சிருக்கு, அதையுமே நம்ம பார்த்துடலாம். என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சரியாக வந்து 15 ஜூலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்பர் வந்திருக்கு 832 அப்படிங்கிறதுல பி போர்டில் 3 வரும்போது அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா ஏசியில் 88 அப்படின்னு வருது. அதுக்கு அடுத்த 2 நாள் வந்து பார்த்திங்கன்னா 77 அப்படிங்கிற நம்பர் வருது. ஓகேங்களா? 7 7 அப்படின்னு ஒரு நம்பர் வருது. அந்த 7 7 வர்ற நம்பருக்கு அதே மாதிரி பேட்டர்ன் எங்கே ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபாலோப்பில் இந்த மாதம் வரும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்த நம்பரில் வந்து பார்த்திங்கன்னா 77க்கு அப்புறம் 22 அப்படின்னு ஒரு நம்பர் வரும்னு சொல்லியிருந்தோம். அது 77 அப்படி வர்றதுக்கு வாய்ப்பு இருந்தது. ஓகேங்களா? அந்த பேட்டர்னை எவ்வளோ ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா 22ன்னு சொல்லி பவரில் அடிச்சிருப்பாங்க. அந்த இடத்துல இங்கே பாருங்கள், இந்த இடத்துல 2ன்னு அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கும். ஓகேங்களா? 2க்கு பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் ஏசியில் 22, நேற்று ஒரு ரிசல்ட்டில் ஏசியில் 22ன்னு வந்திருக்கும். அதுக்கடுத்து நடுவில் இருக்கக்கூடிய இந்த போர்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏசியில் 88 அப்படின்னு அடிக்கும்போது அடுத்த நாள் வந்து பி போர்டில் 7 அடிக்கிறாங்க. அதுக்கு அடுத்த நாளும் ஏ போர்டு பி போர்டில் 7 அடிக்கிறாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி அடிக்கும்போது இந்த ரிசல்ட் என்ன வருதுன்னு பாருங்கள், ஏசியில் 22 அப்படின்னு சொல்லி வருது. சரிங்களா? அதே போல் இந்த இடத்துல நம்ம பார்க்கும்போது நமக்கு இந்த இடத்துல 1 அப்படின்னு வருது. அப்போ 1க்கு பவர் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல திரும்ப எகெயின் வந்து 1க்கு 1, 7க்கு 7ன்னு வர மாதிரி இங்கே 1க்கு 1ன்னு வரும். அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா 1க்கு பவர் நம்பர் 6ங்கிறது ஏசியில் வரணும். ஓகேங்களா? அப்போ 616 அப்படின்னு சொல்லி ஒரு நம்பர் வருது. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா டீப்பாக பார்த்தா 3ங்கிற பி போர்டுக்கு அடுத்த நாள் ஏசியில் 88ன்னு வைக்கிறாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 2ங்கிற பி போர்டுக்கு அடுத்த நாள் ஏசியில் 77ன்னு ஒரு நம்பர் வரும். இது ஆல்ரெடி நம்ம போன மாதம் கடைசியில் போட்ட வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஏசியில் ஒரு 77ங்கிற நம்பர் கண்டிப்பாக வரும், ஃபாலோ பண்ணிட்டு வாங்க அப்படின்னும். அது 1ஆம் தேதியே வந்து பார்த்திங்கன்னா 77ங்கிற நம்பருக்கு வந்து 212, அதாவது ஏசியில் 22 அப்படின்னு வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? அதனால் இந்த மெத்தடில் வந்து பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் இருக்குது. முடிந்தவங்க இந்த இடத்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு செக் பண்ணி பாருங்கள். இந்த 616 அப்படின்னு வரக்கூடிய இந்த இடத்த நம்ம 3 டிஜிட்டில் எழுதும்போது பார்த்திங்கன்னா 3 நம்பர் தான் வரும். இந்த 616, 661, 166 அப்படிங்கிற மாதிரி வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட்டாக எனக்கு தெரிஞ்ச இன்றைக்கி ஆல் போர்டில் 6 1 அப்படிங்கிற மாதிரி வர மாதிரி இருக்குது. ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வாரத்தில் 700 அப்படிங்கிற ஒரு நம்பரை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? 700 அப்படின்னு ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 586 அப்படின்னு ஒரு நம்பரையுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? 586. அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து எனக்கு பெஸ்ட்டாக தெரிகிற ஆல் போர்டில் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 0 அல்லது 6ங்கிறது ஏ போர்டில் கம்பல்சரியாக வர மாதிரி இருக்குது. ஒருவேளை இந்த இடத்துல கொடுத்துருக்க பேட்டர்னில் வந்து பார்த்திங்கன்னா 3க்கு அடுத்த நாள் வந்து ஏசியில் 88ன்னு வரும்பொழுது அது சென்டராக வரக்கூடிய பிசியில் 7 7ன்னு வருது. அந்த 7க்கு பவர் நம்பர் 2ன்னு வச்சு ஏசியில் எடுத்தாங்க. சரிங்களா? அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா 2ன்னு வருது பி போர்டில். அடுத்த நாள் ஏசியில் 22ன்னு வைக்கிறாங்க. அந்த நடுவில் இருக்கக்கூடிய பி போர்டில் 1க்கு 1ன்னு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் பொழுது ஏசியில் 66 அப்படின்னு வருது. ஓகேங்களா? அப்போ நீங்கள் இன்றைக்கி ஒரு 77 அப்படிங்கிற நம்பரையுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபாலோப்பில் வந்து பார்த்திங்கன்னா 2 நம்பர் தரேன். அந்த நம்பரில் வந்து 771. ஓகேங்களா? இந்த 771ங்கிறதும் 700 அப்படிங்கிற நம்பரையுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த நம்பர் வந்து இந்த பேட்டர்னில் கிடைச்சிருக்கக்கூடிய நம்பர். ஓகேங்களா? அதனால் முடிந்தவர்கள் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள். நான் ஃபாலோப்லேயும் கொடுத்துருக்கேன், அது இல்லாமல் ஆல் போர்ட்லேயும் கொடுத்துருக்கேன், ஏ போர்ட்லேயும் என்ன ஸ்பெசிஃபிக்காக வர மாதிரி இருக்குங்கிறதையும் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? 3 டிஜிட்டில் வந்து பார்த்திங்கன்னா 616, 661, 166ங்கிற மாதிரி கொடுத்துருக்கேன். இதில் உங்களோட கணிப்பில் எந்த அளவுக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னு சொல்லி பாருங்கள். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் கணிப்புகள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறதையும் செக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி கொஞ்சம் லிமிட்டாகவே ட்ரை பண்ணுங்கள். சரிங்களா? அனைவருக்கும் என் இனிய மதிய வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.